அண்ணாமலை திறமைசாலி. ஆனா நயினார் நாகேந்திரனுக்கு அந்த மேஜிக் இல்லையா? ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஏன் கூட்டணியை விட்டு வெளியேறினாங்க? பரபரப்பான பின்னணி இதோ. மதுரையில டிடிவி தினகரன் செய்தியாளர்களிடம் மனம் திறந்து பேசினார். மோடி பிரதமராகணும்னு பாஜக கூட்டணியில் சேர்ந்தோம். ஆனா இப்போ சட்டமன்ற தேர்தல் வேற கதை. எங்க தொண்டர்கள் எண்ணப்படியே விலகினோம்னு சொன்னார். ஆனா பரபரப்பு இதுக்கு பிறகுதான். அண்ணாமலை கூட்டணிய சூப்பரா கையாண்டார். ஆனா நயினார் நாகேந்திரனோட செயல்பாடு சரியில்லைன்னு டிடிவி குற்றச்சாட்டு. ஓபிஎஸ் பிரதமர் மோடியை சந்திக்க முயற்சி செய்யும் போது நயினாரோட ஆணவமான பதில் அவரை வெளியேற வச்சதாம். இதுக்கு நயினார் என்ன சொல்றாரு? நான் யாரையும் விலக சொல்லல, டிடிவியும் ஓபிஎஸ்ஸும் வந்து பேசினா சமரசமா பேசத் தயார்னு சொல்றாரு. ஆனா டிடிவி சொல்றாரு, நாங்க எங்களோட வழியில போறோம், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வேற கூட்டணி பார்ப்போம்னு. நம்ம ஊரு அரசியல் களத்துல இது புயல் மாதிரி பேசப்படுது. எடப்பாடி பழனிசாமி மாறுவாரா இல்லையான்னு டிடிவி கேள்வி கேட்கிறார். இந்த அரசியல் ட்விஸ்ட் நம்ம தமிழ்நாட்டு அரசியலை எங்க கூட்டிட்டு போகும்? இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல புது கூட்டணிகள் உருவாகுமா? திமுகவை எதிர்க்க எல்லா கட்சிகளும் ஒன்னு சேரணும்னு நயினார் சொல்றது நடக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.